இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மா ரோஹிணியை பார்த்தோம், நீ எப்படியாவது உண்மையை சொல்லிவிடுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி சும்மா பைத்தியக்காரத்தனமாக பேசி கொண்டிருக்காதுன்னு சொல்கிறார். மேலும் உண்மை தெரிஞ்சால் கிறிஸ் மட்டும் இல்லை நானும் அந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்துவும் மீனாவும் கிறிஸுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறத பார்த்த விஜயா பேசி கொண்டிருக்கிறார். பிறகு வந்து கிறிஸ் விஜயா வீட்டை இருந்த எல்லாருக்கும் வந்து நான் வீட்டை போயிட்டு வரேன்னு சொல்கிறார். அங்கிருந்து கிளம்புறார். பிறகு இதனை அடுத்து மீனாவும் முத்துவும் கிறிஸை கூட்டி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து கிறிஸோட பாட்டியை காணலன்ற உடனே வந்து மீனா ஷோக் ஆகிறார். பிறகு முத்துவுக்கு அங்கிருந்த ஒரு ஆள் அவங்க நேற்று இரவே வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து கிறிஸ் பாட்டியை பார்க்கணும் என்று அழுது கொண்டிருக்கிறார். அந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரிய வந்து அம்மா எங்கே போயிருப்பாங்க என்று தேடிக்கொண்டிருக்கிறார். பிறகு வந்து ஸ்டோர் ரூமில் வேலை செய்கிற ஒரு ஆள் தங்களோட பாட்டியை 2 நாளாக காணலை, இன்றைக்கு அவங்க இறந்துட்டாங்க, எனக்கு லீவு வேணும்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ரோஹிணி அம்மாவும் அப்படி ஏதாவது செய்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். பிறகு முத்து அங்கிருந்த ஒரு ஆளுக்கு காசு கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலை சிசிடிவி கேமரா பார்த்து சொல்லுவியான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து அந்த ஆள் சிசிடிவியை பார்த்துட்டு முத்துக்கிட்ட நடந்ததை வந்து எல்லாத்தையும் சொல்கிறார். பிறகு மீனா கிறிஸை மறுபடியும் வீட்டை கூட்டி கொண்டு வந்ததை பார்த்த விஜயா நல்லா அந்த பையனை வந்து வளர்த்து விடுன்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.